ஹாய், லால்குடி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த கொலு பார்க்க வந்திருக்கிறேன். நம்ம அந்த கொலுவை பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்கக்கா, இது மேலே?
மேலே திருப்பதி பெருமாள். அம்மா சினைக்கு அந்த பூர்ண கும்பம் வைக்கணும்.
அந்த மேலே வச்சிருக்கிறது.
ஆமாம், அந்த வெள்ளி செம்பில் தேங்காய் வச்சு மாவளையை சொருகி.
ஓ, இப்போமா அதில் தேங்காய் இருக்குது என்ன?
ஆமாம், மாவளை சுற்றி இருக்கு. ஜாக்கெட் விட்டு ஒன்று வைக்கணும். அடுத்து அலமேலு மங்காபுரம். அப்புறம் கருடாழ்வார். அடுத்து பிள்ளையார், அஷ்டலட்சுமி. இது வந்து முருகர்.
இது முருகரும் இருக்கிறாரு அதில். இது என்னது? கிறிஸ்டின் வேளாங்கண்ணி வச்சிருக்கீங்க.
வேளாங்கண்ணி மாதா.
இதெல்லாம் வைக்கலாண்ணே?
வைக்கலாம்.
அடுத்து ரங்கநாதர்.
அடுத்து ரங்கநாதர், இது அம்மன்.
குபேரன் இருக்காரு.
குபேரன் இருக்காரு. காயத்ரி அம்மன். அது தங்க கலர்.
இது எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க அந்த கொலு?
ஒரு 30 வருஷமாக வச்சுருக்கோம்.
30 வருஷமா வச்சிருக்கீங்க.
ராஜ அலங்காரத்தில் முருகன். தசாவதார செட்டு, அஷ்டலட்சுமி செட்டு. இது கல்யாணமான பொண்ணு மாப்பிள்ளை. இந்த மரப்பாச்சி பாப்பா அம்மாசி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு இவங்கள வைக்கணும்.
எது இதுவா?
ஆமாம்.
இது மரப்பாச்சி பொம்மையா?
ஆமாம்.
ஆமாம், அந்த
திருப்பதி பாருங்க, அம்மா, அப்பா, பையன், பொண்ணு. இது கிருஷ்ணர். இது கல்யாணத்துக்கு மேலே வாசிக்கிறாங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு கல்யாணம்.
ஆமாம்.
மாலை, இந்த அரசாணி.
பொண்ணு மாப்பிள்ளை இருக்குது.
கார்த்திகை.
முளைப்பாரி போட்டு வச்சிருக்கீங்க.
முளைப்பாரி. இது வந்து கார்த்திகை செட்டு வந்து ஆறு குழந்தைங்க.
ஆ ஆ அப்படியே சொல்லுங்க.
முருகனை வச்சு.
சொல்லுங்கக்கா.
அது வந்து பிரம்மாவும் சரஸ்வதியும் பார்க்க வந்திருக்காங்க. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பார்க்க வந்திருக்காங்க. சிவனும் அம்பாளும் இருக்காங்க.
இங்கே வாங்க.
இது வந்து கிணறு.
இது அழகா இருக்குல்ல கிணறு. கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி வாளி.
தண்ணி வச்சிருக்கேன்.
தண்ணி வச்சிருக்கீங்க.
உள்ள வச்சிருக்கேன்.
ஓ, தண்ணி மோந்துக்கலாம். சரி சரி.
காக்கா வந்து கல்லை பொறுக்கி போட்டு தண்ணி வேணும்னா உள்ள இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு போகுது.
எடுக்கிறாங்க.
இது வந்து நம்ம பழக்கடை வச்சுருக்காங்க. பழக்கடையும் காய்கறி கடையும். இது வந்து துளசி மாடம். இவங்க பழம் வாங்க வந்திருக்காங்க. ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாம் அரிசி படைக்கிறாங்க அந்த அம்மா.
ஆமாம்ல.
திரும்ப.
அம்மிக்கல், ஆட்டுக்கல் நல்லா இருக்குது.
அந்த ஆமாம், அது ரெண்டு வீடு, அது கண்ணாடி வீடு.
இது குடிசை வீடு.
அது வந்து கிருஷ்ணரை சுற்றி எல்லாம்
இருக்காங்க.
வாங்க.
இவங்கெல்லாம் கிரிக்கெட்.
இது என்ன எல்லாம் சேர்லையா இருக்குது? நிறைய எல்லா பொம்மையும் சேர்ல.
இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறாங்க.
ஓ, இவங்க கிரிக்கெட் விளையாடுறத இவங்க வேடிக்கை பார்க்குறாங்களா?
ஜூவும் இருக்குது அதில், ஜூவும் பார்க்குறாங்க.
ஆ. ஓ, உள்ளுக்குள்ளே நிறைய பொம்மை இருக்குதே.
ஜூ தான் அது புறமே.
இது என்னது? நல்லா இருக்கே.
அதை குருவி கூடு.
குருவிக்கூடு.
இந்த
ம், அழகா இருக்கு. எல்லாம் பழங்கள்.
ஆமாம், இது செட்டியார் செட்டியார் கடை வச்சுருக்காங்க செட்டியாரம்மா. அரிசி, பருப்பு, ஜீனி எல்லாம் வச்சுருக்காங்க.
ம் ம் ஓ, இது செட்டியார் கடை வச்சிருக்கிறாரு.
ஆமாம், பலசர கடை வச்சுருக்காரு.
ஓ, இது எல்லாம் அப்படியே அரிசி எல்லாம் வச்சுருக்கீங்க என்ன?
ஆமாம், அரிசி, பருப்பு, பொட்டுக்கடலை, துவரம் பருப்பு, ஜீனி, அதான் அங்கிட்டு பணம் விற்று வச்சுருக்காரு. இந்த செட்டியார் செட்டியாரம்மா பழக்கடை வச்சுருக்காங்க.
ம், இவங்க.
ஆமாம், இவங்க பழக்கடை வச்சுருக்காங்க. இது விநாயகர் வந்து புக்கு படிக்கிறாரு. 3 விநாயகர் இங்கே இருக்காருங்க.
ஆமாம், இதே விநாயகர் நான் எங்கேயோ பார்த்துருக்குறேனே.
இங்கே சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி 3 பேர் இருக்காங்க.
இவங்களை 3 நாள், 3 நாள் நம்ம துர்க்கையை கும்பிட்றோம். எல்லா குடும்பத்துக்கும் ஒரு இது வேணும்னு துர்க்கையை கும்பிட்றோம். அப்புறம் 3 நாள் மகாலட்சுமியை கும்பிட்றோம். மகாலட்சுமி வந்து செல்வம் வேணும்னு எல்லாரும் கும்பிட்றோம். அப்புறம் 3 நாள் கல்வி, ஞானம் வேணும் எல்லா குடும்பத்துக்கும் அப்படின்னு இந்த 3 நாள் தொடர்ந்து 9 நாளும் நம்ம நவராத்திரின்னு வச்சு கொண்டாடுறோம். வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஜாக்கெட் போட்டு முடிஞ்சதை வச்சு கொடுக்கலாம். அக்கம் பக்கத்துக்காரங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நாங்களும் அவங்க வீட்டுக்கு போவோம். எல்லாம் இது வந்து ஒரு ஒத்துமையாக எல்லாம் சந்தோஷமாக ஒரு
30 வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கீங்க.
30.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆனால் நான் 5 வருஷமாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
எங்கள் குடும்பத்துக்கு தேவையானது எல்லாமே இந்த அம்பாள் அருளால கிடைக்கிது.
சரி சரி.
எல்லாம் நல்லா இருக்கும் நாங்கள்.
இது இன்னும் 10வது நாள் எடுத்துருவீங்களா? 11வது நாளா? தசாவதாரம் முடிஞ்சு.
விஜயதசமி அன்னைக்கு அம்பு போட்டுட்டு வருவாங்க அம்பாள். அப்போ நம்ம பானக்கம் வச்சு ரொம்ப களைச்சி போய் வருவாங்க. அன்னைக்கு யாருக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். பானக்கம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு 2 பொம்மையை படுக்க வச்சிட்டோம்னா கொலு முடிஞ்சிருச்சு.
சரி சரி.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். இது பொங்கல் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பண்ணியிருக்கீங்க.
முதல் நாள் 3 நாள் துர்க்கைக்கு நம்ம துர்கா அஷ்டோத்தரம் சொல்லி லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி பூஜை பண்ணுவோம். இன்னைக்கு 4வது நாள். இன்னையிலிருந்து 3 நாளைக்கு மகாலட்சுமியை நம்ம பூஜை பண்ணுவோம். அப்புறம் 3 நாள் சரஸ்வதி, ஞானம், கல்வி.
சரி, இன்னும் வருஷம் வருஷம் வைக்கணும். நாங்களும் வந்துக்கிட்டே இருப்போம்.
வாங்க, எல்லாரும் சந்தோஷமா வாங்க.
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும். பாய்.
பாய்.